வணக்கம் நண்பர்களே. இந்த அம்மா பேர் பாக்கியலட்சுமி. இவங்க எங்கள் வீட்டுக்கு எப்படி வந்தாங்க அப்படின்ற ஒரு குட்டி கதையை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான நபர் இருக்காங்க. அவங்க தான் புங்கனூர் குட்டை பசு ஐஸ்வர்யா. இது சுமார் ரெண்டே முக்கால் அடி உயரம் தான் இருக்கும். குட்டை மாடு. புங்கனூர் குட்டை பசுவோடைய பல விஷயங்களை கேள்விப்பட்டு நாமளும் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டு பிடிச்சவங்க தான் இந்த ஐஷு. இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு குட்டிகளை போட்டாங்க. ரெண்டுமே காளை கண் கன்றுக்குட்டிங்க தான். மூணாவது நாங்கள் செமன் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு டாக்டரை செக் பண்ண கூப்பிட்ட போது தான் சொன்னார் அவர், இது குட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ட்டு. சரி, இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணோம். மூணு வருஷமாக வச்சிட்ருந்தோம். டாக்டர் சொன்ன மாதிரியே குட்டி போடலை. சரி, இந்த மூணு மாடுகளுக்கும் தீவனம் நம்ம சும்மா தானே போட்டுட்ருக்கோம் மூணு வருஷமாக, இந்த தீவன செலவை கொ குறைக்கிறதுக்காகவும் நாங்கள் தினமும் ஒரு லிட்டர் பால் வந்து வாங்குவோம் தெருநாய்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக. அந்த செலவை குறைக்கிறதுக்காகவும் ஒரு பசுமாடு பிடிக்கலான்னிட்டு பிளான் பண்ணோம். அதன்படியே யூடியூப் பார்த்து தான் கரூரில் ஒரு வியாபாரிக்கிட்ட வாங்கினோம். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் விலை சொன்னார் இந்த கிடாரிக்கு. ப்ளஸ் எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சொன்னார். நாங்கள் வாங்கி ஒரு ஆறு மாதம் வச்சிட்ருந்தோம். டாக்டர் ஆனால் அவர் செக் பண்ணி சொல்லிட்டாரு, எங்களோட நேரமோ என்னமோ தெரியல, இதோடைய கர்ப்பப்பையும் வீக்காக இருக்குது, இது குட்டி போடுறது கஷ்டம், நீங்கள் அந்த மூணு மாடுகளுக்கு தான் சும்மா தீனி போட்டுட்ருக்கீங்க, இதுவும் உங்களுக்கு எதுக்கு பேர்டனு, விற்றுடுங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் அந்த வியாபாரிக்கிட்டே திரும்பி ரிட்டன் எடுத்துக்க கேட்டோம். அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. நீங்கள் கம்மி காசாக கூட கொடுங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கூட கொடுங்கன்னு கேட்டோம். அவர் வேணவே வேணான்னு சொல்லிட்டாரு. நாங்கள் உண்மையை சொன்னால் யாருமே வாங்கவும் இல்லை மாடு, இந்த மாடை. சரி, கடைசியாக ஒரு வியாபாரி வந்தார். அவர் அறுப்புக்கு கேட்டார், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு மனசு இல்லை கொடுக்கறதுக்கு. சரி, ஒரு விவசாயிக்கிட்ட கேட்டு பார்த்தோம். சும்மாவே நீங்கள் எடுத்துக்கோங்க, ஏன்னா அவங்க வைக்கோல் செலவு எதுவும் போட போகிறது இல்லை, அதனால் நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா எங்கள் ஊர்லெல்லாம் ஒரு வைக்கோல் சாமை இரநூத்தி ஐம்பது ரூபாய், இது ஒரு பேர்டன் ஆகிடும் எங்களுக்கு அப்படின்றதுக்காக தான் நாங்கள் சும்மாவாவது கொடுத்துட்றோன்னிட்டு. ஆனால் அவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. க கடைசியாக நாங்கள் வந்து ஒரு கோசாலைக்கு ஏற்றிடலாமான்ட்டு நாங்கள் ஒரு பர்சனை அப்ரோச் பண்ணோம். அவரும் வந்து ம எடுத்துக்கிறதுக்கான டேட் சொன்னார், ஒன்றாந்தேதி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நாங்கள் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் பார்த்தோம். எங்கள் உள் மனசு சொல்லிகிட்டே இருந்தது, கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, பழகிடுச்சு பாக்கியலட்சுமி, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களுக்கு தீவன செலவும் கட்டுப்படுத்த முடியல. இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது பொட்டுக்கு மட்டும். புண்ணாக்கு ஒரு மாதம் ஒரு ஐ ஆயிரம் ரூபாய்க்கு ஆகிடுது. ஒரு வைக்கோல் செம இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகுது. ஸோ கணக்கு போட்டு பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆனதுனால நாங்கள் கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணோம். கோசாலைக்கு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணோம். பாக்கியலட்சுமி இருக்கிற கொட்டாவை நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கும் போது எனக்கு அழையே வந்துடுச்சு. ஏன்னா நாளைக்கு அது போக போகுது. அப்புறம் யாராவது ஸ்டாப் பண்ணுவாங்களான்னு பார்த்தேன். என்னோடய அம்மா சொன்னாங்க, இந்த ஒரு மாதம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலான்னிட்டு. நாங்கள் நினச்சபடியே பாக்கியலட்சுமி சினையாயிடுச்சு.